ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மால் நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகுவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். புரட்டாசி ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதி, புரட்டாசி பதினாறு அமாவாசை திதி வருகிறது. நம்ம வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? வாங்க ராசிக்குள் செல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். சூப்பர். அதாவதுங்க, ராசிநாதன் முதல்ல நல்ல இடத்துல இருக்கணும், ரெண்டாம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், சூப்பர். அது மட்டும் இல்லை, இந்த சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. புதன் வீட்டில், அதாவது சூரியன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சூரியனும் மாறி உட்கார்ந்து இருக்கிறது பரிவர்த்தனை யோகம். அப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதால ரொம்ப சிறப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்கும். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும் நட்பு நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலக்கட்டும். பொருள் அதாவது உங்களுக்கு ஃபைனான்ஸையே தொழிலாக செய்து செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாதமாகத்தான் இது விளங்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது இந்த தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி அதாவது சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் தன்னுடைய இன்னொரு வீடான துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. கலைத்துறை மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அது மட்டுமல்ல, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருந்தால் ட்ரெஸ் மெட்டீரியல் இல்லை ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்கக்கூடிய நிலை. மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் பரிவர்த்தனை யோகம் சொன்னேன் இல்லையா, சிம்மத்தில் ரெண்டு நாள் தான் இருக்கார். மற்றபடி புதன் வந்து பதினெட்டு நாள் உச்சநிலை பெறுகிறார். அப்போது இரண்டாம் இடத்தில் ரெண்டு குடையவன் உச்சம் பெறுவது மிக சிறப்பு. மூணாம் இடத்துல ஒரு பதினோரு நாள் இருக்கார். அப்போது மிக மிக சிறப்பாக அமைகிறது இந்த காலகட்டம். அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி கலைஞர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். அதாவது நீங்கள் தேடி போகிறீங்களோ இல்லையோ, உங்களை தேடி வாய்ப்புகள் வரும், கதவுகள் திறக்கப்படும். அது மட்டும் இல்லை, இந்த வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், நிதி நிறுவனங்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி ஃபைனான்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் மட்டுமல்ல, இந்த ஆர்னமெண்ட்ஸு, நகை வியாபாரம் உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரம், துணி உற்பத்தியாளர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் என்று சொல்லக்கூடிய வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், கலை நுணுக்கம் உடையவர்கள், மற்றபடி பெயிண்டர்ஸ் இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலம். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப பொழப்பு நல்லா போகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். சுகஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அதை விட சிறப்பாக இருக்குது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சுகவாசிகளாகவும் ஆரோக்கிய நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருப்பது, அது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் தொழிலில் ஒரு மேம்பாடு, ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகளுடைய தாக்கம் இருக்காது. எதிரிகளை நீங்கள் அடக்குவீர்கள். கண்டு ஒளிவாங்க அவங்க. கடன் சுமை இருந்தால் விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி இது படிப்படியாக கடன் சுமை குறையும். மற்றபடி உங்கள் கீழே வேலை பார்க்கக்கூடிய சபார்டினேட் இல்லை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய தருணம். ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருப்பதாக ஐதீகம். சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். மற்றபடி எட்டில் ராகு இருக்குது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எட்டாம் இடம் ராகு அப்படின்னு சொன்னாலே அசிங்கம் அவமானம் தரக்கூடிய ஒரு இடம் அது. இப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன், உபகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இறங்கி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம். எச்சரிக்கையோடு இருங்க. ந கால விரையும் நேர விரையும் எல்லாம் போகும். இருந்தாலும் அதே நேரத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார், இது சனி பார்க்கிறார். யோ யோக பாக்கிய குறைவு, பாக்கியம் குறைவுன்னு சொல்லணும். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறார் இல்லை. இப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். எது வரணும்னு நினைக்கிறீங்களோ அது கைக்கு வர்றது காலதாமதமாகும். மற்றபடி குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. சாதிக்கப் போகிறீர்கள். தொழிலில் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க புதுசாக உத்தியோகத்துக்கு இப்போ முயற்சி பண்ணலாம். இல்லை ஏற்கனவே தொழில் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். இல்லை தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும்.
மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அப்படி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள். இந்த பதினோராம் இடம் ஒன்பது குடையவன் பதினொன்றில் வந்துட்டார். அப்போ அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சம். அதுவும் பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு சொத்து பத்து வாங்கிறதோ இல்லை அதுபடி நீங்கள் அதுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நிலையோ கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு நல்லது பண்ணும். சிம்ம ராசிக்கு ஆறு நாள் சந்திராஷ்டமம், அதாங்க ஒரு மைனஸ். அதாவது புரட்டாசி ஆரம்பம் ரெண்டு மூணு நாலு, அப்புறம் புரட்டாசி கடைசி இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று, மொத்தம் ஆறு நாள் சந்திராஷ்டமமாக இருக்கிறதால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னாக்கா சந்திராஷ்டம நாளில் புதுசாக ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணக்கூடாது. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். கூடிமான வரைக்கும் கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்கக்கூடாது. சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது இப்போ வண்டியில் போகிறீங்க, ரிப்பேர் ஆகிப்போச்சு, ரிப்பேர் பண்ணி தான் அப்புறம் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் வாடகை வண்டி அப்படின்னு சொன்னால் அதை இது பண்ணிவிட்டு இன்னொரு வண்டி மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். அதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதனால் இந்த ராசி அன்பர்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்ச நிலை பெறுகிறார் பதினெட்டு நாள். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். நினச்சதை சாதிக்க போகிறீங்க, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.